Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மூக்குத்தி ரிலேட்டடான வீடியோ. மூக்குத்தி பற்றி நான் என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலி சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி இது போல் பேசி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூக்கு குத்திருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட மூக்கு குத்தின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ண சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. மூக்கு குத்தின எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம ஷேர் பண்ணோன்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை எத்தனை பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நான் வீடியோ வந்து போடலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் பக்கம் ஆயிடுச்சு. சரி கேட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்காக வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்து எடுத்து போட்டேன். ஆக்சுவலி 2 டைம் வந்து மூக்கு குத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் எதுக்காக மூக்குத்தி வந்து கழட்டினேன், செகண்ட் டைம் எந்த ரீசனுக்காக மூக்கு குத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டான வீடியோ வந்து சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணேன். ஆக்சுவலி ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணேன். இது வந்து யார் பார்க்க போகிறாங்க, என்கிட்ட கேட்ட அந்த ஒரு சிஸ்டர் மட்டும்தான் பார்ப்பாங்க, மற்றபடி வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். பட் அது அப்படி கிடையாது. அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்றத தாண்டி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய மூக்குத்தி ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஐடியாவே இல்லை மூக்குத்தியை பற்றி போடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய இது ரிலேட்டடாக வீடியோஸ் போடுறாங்க போல இருக்குது. ஸோ அது போல் போடுறதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அது போல் எனக்கு போட வரவும் வராது. ஸோ வராத ஒன்று எதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மல் மூக்குத்தி தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து போடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹம்பிளாக நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் அதில் நிறைய ரிப்பீட்டடாக வந்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரூ டைப் மூக்குத்தி வந்து எப்படி ரிமூவ் பண்ணி வியர் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு 2-3 பேருக்கு மேலேயே வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி நான் அந்த மூக்குத்தி தான் போட்டிருக்கேன். அதாவது இது வந்து ஒரு பழைய மாடல் ஸ்க்ரூ டைப்பில் வந்து போட்டிருக்கேன். சரி இதை வந்து எப்படி வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னோட மூக்குத்தியை வந்து எப்படி நான் ரிமூவ் பண்ணி வியர் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து மூக்குத்தி ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறது வந்து பிடிச்சிருக்கு போல இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். ஸோ அவங்க வந்து பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு தோணும் கண்டிப்பாக. ஸோ அவங்கெல்லாம் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. பட் மூக்குத்தியை வந்து ரிமூவ் பண்ணி வியர் பண்ணுங்க அப்படின்னு கேட்ட கேர்ள்ஸ்க்கு அது ரிலேட்டடாக இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு தோன்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். அதுக்கப்புறம் மூக்குத்தி பற்றின ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், மூக்கு குத்தும் போது நம்ம என்னென்னலாம் வந்து நோட் பண்ணணும், மூக்கு குத்துனதுக்கப்புறம் அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து தேவைன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னோட மூக்குத்தியை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வியர் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து ரைட் சைடு வந்து மூக்கு குத்திருக்கேன்.
இப்போது என்னோடய மூக்குத்தி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நார்மல் பழைய டிசைனில் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். நான் மூக்கு குத்தும் போது இந்த மூக்குத்தியில் தான் குத்திருந்தேன். ஸோ இப்போ வரைக்குமே இதே மூக்குத்தி தான் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மூக்குத்தி வந்து எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு டைப்பில் வந்து ரிமூவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லாருமே வந்து இப்படி தான் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி இந்த மூக்குத்தியை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணோம்னா திருகாணி வந்து நமக்கு கைக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து ரொட்டேட் பண்ணி நம்ம திருகாணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மூக்குத்தி எடுத்தோம்னா வந்துடும். செகண்ட் மெத்தட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட். இந்த மூக்குத்தியுடைய திருகாணி இருக்குல்ல, ஸோ அங்கே உள்ளே வந்து கை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா மூக்குத்தி வந்து மேலே வரும். ஸோ நம்ம வந்து அந்த மூக்குத்தி வந்து ட்விஸ்ட் பண்ணும்போது மூக்குத்தி வந்து தனியாக கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த திருகாணி வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே வந்து மூக்குத்தி வந்து ரிமூவ் பண்ணலாம். இப்போது எப்பவுமே நான் ஒரு மெத்தடில் வந்து ரிமூவ் பண்ணுவேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரிமூவ் பண்ண போகிறேன். அதாவது அந்த ஈஸியான மெத்தடு. நான் செகண்ட் மெத்தட் சொன்னேன்ல, ஸோ அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபிங்கர் வச்சு நம்ம இப்படி ப்ரெஸ் கொடுத்தோம்னா மூக்குத்தி வந்து மேலே வரும். ஸோ அதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணணும். ஸோ ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தோம்னா மூக்குத்தி வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்துடும். ஸோ மூக்குத்தி வந்து பார்த்திங்கன்னா இப்படி கைக்கு வந்துடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து ரிமூவ் பண்ணணும். ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த திருகாணியை வந்து நம்ம மேலே வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து நம்ம இப்படி வெளியில் வந்து புல் பண்ணோம், அதாவது இழுத்தோம்னா அந்த திருகாணியும் வந்துடும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து மூக்குத்தி, இது வந்து மூக்குத்தியோட திருகாணி. ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து நான் மூக்குத்தி வந்து எப்பவுமே வந்து ரிமூவ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. மூக்கு குத்துன புதுசில் நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்கன்னா கூட இந்த மெத்தடில் வந்து ரிமூவ் பண்ணலாம். உங்களுக்கு பெயினும் கம்மியாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து ரிமூவ் பண்ணணும். இப்போ மூக்குத்தி எப்படி வியர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி மூக்குத்தி வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மூக்குத்தி வந்து போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மூக்குத்தி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்ம நிறைய மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு கிளாத் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம போடுறது தான் வந்து எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். கம்மலுக்கும் அதே மெத்தட் தான். ஓகே, இப்போ வந்து எப்படி இதை வந்து போடலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சேம் அதே மாதிரி ரெண்டு மெத்தடில் வந்து மூக்குத்தி போடலாம். மூக்குத்தியை வந்து நம்ம மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி எடுத்து திருகாணியை வந்து டைட் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் வந்து திருகாணி போட்டுட்டு மூக்குத்தி போடுறது. இப்போ நான் எப்படி மூக்குத்தி போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திருகாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மூக்குத்தி போடுவேன். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ காட்டுறேன். ஸோ இது வந்து திருகாணி. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே விட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ மேலே எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா திருகாணி வந்து நான் இப்படி கீழே விட்டு மேலே வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த திருகாணியோட முனை வந்து தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம மூக்குத்தி போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து மூக்குத்தி வந்து எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து கரெக்டாக வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ நம்ம அப்படியே வந்து ஒரு முறை ரெண்டு ட்விஸ்ட் கொடுத்துட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த மூக்குத்தி வந்து உள்ளே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக இந்த மூக்குத்தி வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வியர் பண்ணிட்டேன். ஸோ ஸ்க்ரூ டைப் வந்து இது போல் ரிமூவ் பண்ணி வியர் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது மூக்கு குத்த போகிறீங்கன்னா என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் மூக்கு குத்தணும் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கம்பல்சரி மூக்கு குத்த போகிறீங்களான்றத வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் இப்போ நீங்கள் மூக்கு குத்திட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த மூக்குத்தியை வந்து கழட்டிட்டா கூட அந்த தழும்பு வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ மூக்கு வந்து கம்பல்சரி குத்திக்க போகிறீங்களான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மூக்கு குத்துங்க. அதுக்கப்புறம் மூக்கு வந்து எங்கே குத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூக்கு வந்து நிறைய இடத்துல குத்துறாங்க. இப்போ டாக்டர்ஸே வந்து மூக்கு குத்துறாங்க, பியூட்டி பார்லரில் குத்துறாங்க. அதுக்கப்புறம் அப்போத்துலேருந்தே வந்து இந்த நகைக்கடைக்கு வெளியில் இருக்கிற ஆசாரி வந்து மூக்கு குத்துவாங்க. ஸோ இது போல் நிறைய பேர் வந்து மூக்கு குத்துறாங்க. இருந்தாலும் அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு மூக்கு குத்துறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா மூக்கு குத்தும் போது மூக்கில் இருக்கிற நரம்புல வந்து குத்திடக்கூடாது. ஸோ பார்த்து வந்து குத்தணும். கரெக்டான இடத்துல வந்து குத்துறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளாக இருந்தாங்கன்னா எந்த இடத்துல குத்தணும், எந்த இடத்துல குத்தக்கூடாது அப்படின்றது வந்து தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஃபேன்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாத இடத்துல போய் குத்துறதுக்கு பதிலாக நல்லா பழக்கப்பட்டவங்க கிட்ட, எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள்கிட்ட போயிட்டு மூக்கு குத்திக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ நீங்கள் மூக்கு குத்திட்டீங்க, அது வந்து புண்ணாகாமல் எப்படி ஃபுல்லாக க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் வச்சுட்டு அதை ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நைட்டு தூங்க போகும்போது, குளிக்க போகும்போது, ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதெல்லாம் தேங்காய் எண்ணெய் வந்து வச்சுக்கோங்க. ஸோ டைரெக்டாக வந்து தண்ணி பட்டுச்சுன்னா செப்டிக் ஆகலாம் மேபி. ஸோ நம்ம ஆயில் வைக்கும்போது தண்ணி வந்து டைரெக்டாக உள்ளே வந்து படாது. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து காய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து நல்லா அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த இடம் வந்து இறுக்கி பிடிக்கும். அப்பத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ளைனான பியூர் கோகோனட் ஆயிலே போதும். அது வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மூக்குத்தியில் வந்து கீழே திருகாணி இருக்கும்ல, அங்கே ஒரு கை வச்சுக்கோங்க. இந்த மூக்குத்தி இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து ஒரு கை வச்சுக்கோங்க. ஒரு ப்ரெஸ் வந்து கொடுங்க, அப் அண்ட் டவுன். ஸோ அது போல் வந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிளாக கொஞ்சம் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் வந்து லேசாக வந்து ட்விஸ்ட் பண்ணுங்கள். ஆயில் விட்டுட்டு ட்விஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த இடம் வந்து புண்ணாகாது, காஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ காஞ்சி போகும்போதெல்லாம் எண்ணெய் வச்சுட்டு ட்விஸ்ட் பண்ணி விடும்போது காயமாகாது. ஸோ காலையில், ஈவினிங், நைட்டு 3 வேளை அது மாதிரி கூட வைக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல், காலேஜ் இல்லை ஜாப்க்கு போகிற டைமில் வந்து மூக்கு குத்திருந்தீங்கன்னா நைட்டில் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அதை ப்ரெஸ் பண்ணுறது, ட்விஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா வந்து காயமாகாது. இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, ஸோ அதை கூட வந்து வைக்கலான்னு சொல்லுவாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் கோகோனட் ஆயில் வந்து ரொம்பவே பெஸ்ட். நீங்கள் அது வச்சாலே போதும், எந்த ஆயின்மெண்ட் எந்த மருந்துமே தேவையில்லை, புண்ணாகாமல் பார்த்துக்கலாம், செப்டிக்கும் ஆகாமல் இருக்கும். மூக்கு குத்துன ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கில் வந்து ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது அந்த மூக்கு மேலே பட்டுடுச்சுன்னா நமக்கு வந்து பெயின் வந்து தாங்கவே முடியாது. ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது எந்த மாதிரி நேரம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தூங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளாட்டாகவே படுத்து தூங்கிக்கோங்க. இப்போ ரைட் சைடு குத்திருக்கீங்கன்னா லெஃப்ட் சைடு படுத்துக்கோங்க. பட் ரைட் சைடு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா பில்லோலையோ இல்லைன்னா பெட்ஷீட்லேயோ வந்து பட்டுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் பெயினாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுபோல் தலைக்கு குளிக்கும்போது, தலைக்கு குளிச்சுட்டு தலை துவட்டும் போது இதை டவலோ இல்லை முடியோ வந்து மாட்டுச்சுன்னா அதுவும் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து மூக்கு குத்துன ஸ்டார்டிங்கில் மட்டும் இல்லை, கடைசி வரைக்குமே. இப்போ நீங்கள் மூக்கு குத்தி நிறைய வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்கள். ரைட் ஹேண்டில் வந்து நான் ஒரு ரிங் வந்து போட்டிருந்தேன். ஸோ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரிங் வந்து அந்த மூக்குத்தியில் வந்து மாட்டிடுச்சு. அந்த பெயின் வந்து சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பயங்கர வலி. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைம் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ரிங்கை வந்து நான் மாற்றி வேறு கையில் வந்து நான் போட்டுக்குவேன். நமக்கு வந்து இந்த கையில் போட்டால் தான் வந்து கம்ஃபர்டபுள்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த பக்கமே மூக்கு குத்திருக்கீங்க அப்படின்னா சிலர் வந்து என்கேஜ்மெண்ட் ரிங்கெல்லாம் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ வந்து கழட்டி மாட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஜென்டிலாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கம்மலுக்கும் இதே மெத்தட் தான். குளிக்கும் போது நம்மளோட கைப்பட்டு அந்த ரிங் வந்து மாட்டுச்சுன்னா அந்த பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவே மூக்கு குத்துன ஸ்டார்டிங்னா உண்மையாகவே அந்த பெயின் வந்து உங்களால் தாங்கவே முடியாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். மூக்குத்தி பற்றியும் மூக்கு குத்துறதை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மூக்குத்தி வந்து சில பேர் ரைட் சைடு போடுவாங்க, சில பேர் லெஃப்ட் சைடு வந்து போடுவாங்க. எந்த சைட் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த சைட் பிடிக்குதோ நீங்கள் அந்த சைடு வந்து போடுங்க. இல்லைனா வீட்டில் வந்து பெரியவங்க கிட்டே கேட்டு பாருங்கள். சிலர் வந்து லெஃப்ட் சைடு வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து லெஃப்ட் சைடு தான் போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து நீங்கள் அப்படி டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் மூக்கு குத்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த சைட் பிடிச்சிருக்கோ அந்த சைடு வந்து குத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. மூக்குத்தி பற்றி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து நிறைய டவுட்ஸ் வருது. அதை தாண்டி நிறைய கேர்ள்ஸ் வந்து மூக்குத்தி ரிலேட்டடான வீடியோஸ்க்கு வந்து நிறைய ஆர்வம் காட்டுறீங்கன்றது நிறையவே தெரியுது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து மூக்குத்தி ரிலேட்டடான வேறு ஏதாவது வீடியோஸ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுனால கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த நோஸ் புல்லிங் அந்த மாதிரியெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் ட்ரை பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ வந்து மூக்குத்தி ரிலேட்டடான வீடியோஸ் கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை இது வரைக்கும் யாராவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப thanks. Video பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். பை.